வணக்கம் இன்னைக்கு இந்த பதிவுல இப்போ நம்ம பார்க்க போற மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா சூரிய பகவான் சிம்மராசியில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்க கூடிய மாதமே ஆவணி மாதமாகும் சூரிய பகவானின் சஞ்சாரம் சிம்ம ராசியில் புதன் மற்றும் சுக்கிர பகவானோடைய சேர்ந்து இருக்கக்கூடிய சூழலால் ஏற்படக்கூடிய ராஜயோகங்களால் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் எனவே ரிஷபராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க சூரிய பகவான் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இரவு ஏழு நாற்பத்தி நான்கு மணிக்கு கடகத்தில் இருந்து சிம்ம ராசிக்கு பிரவேசிக்க உள்ளார் ஆகஸ்ட் பதினேழு முதல் ஆவணை மாதமானது தொடங்கவிருக்கின்றது இந்த மாதத்தில் சூரியனின் பிற சேர்க்கை காரணமாக ஒரு சில ராசினரின் வாழ்க்கையில் எதிர்மறையான தாக்கத்தையும் ராசிக்காரர்கள் மிகவும் சாதகமான பலன்களையும் பெறுவார்கள் ரிஷப ரிஷபராசியை பொறுத்தவரை கிரகங்களின் தலைவனான சூரிய பகவான் சுகஸ்தானமான நான்காம் வீட்டில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்ய உள்ளார் இதற்கு காரணமாக உங்களின் வாய்ப்புகள் வசதிகள் அதிகரிக்கும் உங்கள் குடும்ப விஷயத்தில் கவனம் தேவை பிறரிடம் செல்வது நல்லது தாயுடன் அனுசரித்து செல்ல வேண்டும் உங்களுக்கு ஓய்வு கிடைக்காத சூழலும் அலைச்சலும் அதிகரிக்கலாம் தொழில் தொடர்பான விஷயத்தில் நல்ல வெற்றியை எதிர்பார்க்கலாம் உங்கள் வேலையில் முன்னேற்றகரமான சூழலும் இருக்கும் புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் போட்டியை எதிர்கொண்டாலும் நல்ல லாபத்தை பெற முடியும் உங்களின் முயற்சிகளுக்கு ஏற்ப நற்பலன்களை பெறுவீர்கள் உங்கள் இலக்குகளை அடைவதிலும் அதிக கவனமாக செயல்படுவீர்கள் உங்கள் நிதிநிலை சிறப்பாக இருக்கும் அதிகமாக சம்பாதிக்க முடியும் ஆனாலும் பணத்தின் மதிப்பை உணர்ந்து செலவிடுங்கள் ஆரோக்கியத்தினை பொறுத்தவரை உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும் உணவு விஷயத்தில் கவனம் தேவை ஓய்வுக்கான நேரங்கள் கிடைக்கும் இருப்பினும் அதனை சரியாக பயன்படுத்திக் கொள்வது நல்லது குலதெய்வ வழிபாடு செய்வதற்காக குடும்பத்தினரோடு ஆன்மீக பயணம் செல்வீர்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பண உதவி கிடைக்கும் புதிய தொழில் தொடங்குவீர்கள் நிலம் வாங்கி விற்பதில் நல்ல லாபம் கிடைக்கும் பெருமையும் புகழும் அதிகரிக்கும் பொருளாதார ரீதியிலான வளர்ச்சி தொழிலில் புதிய மாற்றங்கள் புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்டவற்றுக்கு சாதகமாக இருக்கும் நிறைய பயணங்கள் செல்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும் இந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நற்பலன்களையும் வெற்றியையும் கொடுக்கும் வெளிநாடு செல்ல முயற்சி செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு அனுகூலமாக இருக்கும் திடீர் ஏற்படும் வருமானம் அதிகரிக்கும் வீடு வாகனம் உள்ளிட்ட அசையும் மற்றும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வதற்கும் அல்லது கடன் வாங்கியாவது சொத்துக்கள் வாங்கும் அமைப்பும் இருக்கிறது எவ்வளவு முயற்சி செய்தும் பலன் கிடைக்கவில்லை என்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கசுப்பு நீங்கி உறவு சுமூகமாக மாறும் குடும்பத்துடன் சுற்றுலா ஆன்மீக பயணம் செல்லும் வாய்ப்பு ஏற்படும் ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடும் யோகமும் இருக்கிறது கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிப்பதால் குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது குழந்தைக்கு எதிர்பார்த்து காத்திருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறப்புக்காக சிகிச்சை மேற்கொள்பவர்களுக்கும் சாதகமாக இருக்கும் அளவுக்கு நிதி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மிகப்பெரிய வளர்ச்சியை பெறுவீர்கள் மற்றும் தொழில் சம்பந்தமாக கடந்த சில மாதங்களாக கடினமாக உழைக்க வேண்டிய சூழலும் இருந்திருக்கும் அதற்கான பலன்களும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்காது ரிஷபராசிக்காரர்கள் இதுவரை மேற்கொண்ட முயற்சிகளுக்கான பலன்கள் கிடைக்கும் மாதமாக இருக்கும் புதிய வேலை தேடுபவர்கள் அல்லது இடமாற்றம் பதவி உயர்வு எதிர்பார்ப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் தொழில் ரீதியாக முதலீடு செய்து வியாபாரத்தை விரிவாக்கம் செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும் ஆனாலும் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து பணத்தை முதலீடு செய்ய வேண்டும் கடின உழைப்பு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான வெற்றியையும் பொருளாதார வளர்ச்சியையும் புகழையும் கொண்டு வரும் நீங்கள் புதிதாக ஏதேனும் முயற்சி செய்வதற்கு சாதகமான மாதமாகும் பெரும்பாலும் எல்லா கிரகங்களுமே ஓரளவுக்கு சாதகமான நிலையில் சஞ்சரிப்பதால் பெரிய அளவுக்கு பின்னடைவுகளோ தடைகளோ எதுவும் ஏற்படாது ஜென்ம குருவால் ரிஷபராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகளும் வேலைப்பலு ஓய்வில்லாத சூழல் உள்ளிட்டவை ஏற்படலாம் உடல் உபாதை ஏதேனும் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை ஆலோசித்து உரிய சிகிச்சைகளையும் மருந்துகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் பணவரவு கணிசமாக உயரும் புதிய ஆடை ஆபரணங்களும் சேரும் மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதியும் ஏற்படும் பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும் பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேருவார்கள் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் ஏற்படும் குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள் உறவினர்கள் வகையில் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறும் உங்கள் பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும் ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும் நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகளும் நிறைவேறும் தொழில் வியாபாரத்தில் லாபம் சுமாராக தான் கிடைக்கும் மாதம் வீண் விரயம் ஏற்பட சாத்தியம் இருக்கிறது புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகளையும் தவிர்கள் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும் தேர்வுகளை அதிகமான மதிப்பெண்களை பெ பெறுவீர்கள் ஆசிரியர் மற்றும் பெற்றோரின் ஆலோசனைகளை கேட்டு நடக்க வேண்டும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பல வகைகளிலுமே முன்னேற்றம் தரும் மாதமாக இருக்கும் புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் கணவரின் பாராட்டுகள் கிடைக்கும் அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படும் எதிர்பார்த்த பதவி உயர்வு ஊதிய உயர்வும் கிடைக்கும் அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு வேலை பலு அதிகரிக்கும் பணி ஒரு இடைவெளி ஏற்படலாம் அதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது அரசியல்வாதிகளுக்கு நன்மை அதிகரிக்கும் சுக்கிரனால் பணவரவு இருக்கும் உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் வேலையில் இருந்த நெருக்கடி விலகும் முயற்சியில் வெற்றி உண்டாகும் யோக காரகன் ராகு லாபஸ்தனத்தில் சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலை உயரும் வர வேண்டிய பணமும் வீடு தேடி வரும் பணியாளர்களால் லாபம் அதிகரிக்கும் பிற மொழியினர் இனத்தினர் உங்கள் முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருப்பார்கள் முடங்கி கிடந்த தொழில் முன்னேற்றம் அடையும் குரு பகவானால் நீண்ட காலமாக எதிர்பார்த்து இருந்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும் திருமண வயதினர்களுக்கு வரன் வரும் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் பெண்களுக்கு கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு விலகும் தந்தை வழியில் லாபம் உண்டாகும் ஒரு சிலர் புதிய இடம் வாங்குவீர்கள் மாணவர்களுக்கு படைப்பில் கவனம் செலுத்துவது நல்லது அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குரு மங்கள யோகத்தால் நினைத்த வேலைகளை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள் சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும் ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பும் பதவியும் கிடைக்கும் குருவால் பணியிடத்தில் இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும் வெளியூர் வாசம் ஒரு சிலருக்கு ஏற்படும் இதுவரை சந்தித்த பிரச்சனை சோதனைகள் எல்லாம் விலகும் தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடையும் விலகும் லாபம் அதிகரிக்கும் உங்கள் நிலை உயரும் திருமணம் குழந்தை பாக்கியம் சொத்து என்ற எதிர்பார்ப்பு நிறைவேறும் பெண்களுக்கு குடும்பம் வேலையில் இருந்த நெருக்கடி தீரும் வாழ்க்கை துணையின் ஆதரவு உண்டாகும் பொன் பொருள் சேரும் புதிய வாகனம் வாங்கும் முயற்சி நிறைவேறும் ராகு பகவானால் பல வடிகளிலும் வருவாய் வரும் உங்கள் மனதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப செயல்படும் புதி நட்பு அமையும் கலைஞர்களுக்கு கனவு நனவாகும் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மிருக சீரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஜென்மராசிக்குள் சஞ்சரிக்கும் குரு பகவானால் தெய்வ அருள் உண்டாகும் பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனை சுமூகமாக முடியும் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் வருந்தை வந்தவர்களின் நிலையும் மாறும் திருமண வயதினர்களுக்கு பொருத்தமான வரன் வரும் நண்பர்களால் ஆதாயம் தோன்றும் இழுப்பறைய இருந்து முயற்சிகளில் வெற்றி உண்டாகும் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும் செய்து வரக்கூடிய தொழிலில் இருந்த தடையும் விலகும் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும் மாற்றங்கள் ஏற்படும் ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும் விவசாயிகளால் ஏற்பட்ட விவசாயிகளுக்கு ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும் மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும் மேலும் பரிகாரமாக துர்க்கை வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும் சங்கடகர சதுர்த்தி என்று விநாயகர் வழிபாடு செய்ய வேண்டும் அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது செப்டம்பர் ஒன்பது பன்னிரெண்டு சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்க எங்க చాన సబ్స్ైబ్ పని త్యాంక్ యూ